எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை மதிக்காமல் நடக்கும் கணவரை உங்கள் சொல் பேச்சு கேட்பார். இரவு எட்டு மணிக்கு மேல் இதை தினமும் செய்யுங்கள், பிள்ளைகளும் சொல் பேச்சு கேட்பார்கள். மிக மிக அற்புதமான பரிகாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம சொல்கிறத எதையுமே நம்ம கணவர் கேட்பதில்லை. சம்பாதிக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, சில விஷயங்களை வந்து நம்ம பேச்சை கேட்குறதே இல்லை, மீறி செய்வாங்க. ஆனால் அதுவும் ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க, என்னென்னா, நீ தான் ஃபஸ்ட்டு வாயை திறந்த, அதனால தான் எனக்கு இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு நம்ம மேலே பழியும் போட்டுருவாங்க. இது நம்ம சொல்கிறது எந்த ஒரு விஷயமே நம்ம என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்கவே மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு நடப்பாங்க, அவங்க இஷ்டத்துக்கு போவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு வெளில போகிறேன்னு கூட சொல்லிட்டு போக மாட்டாங்க. ஆனால் நாம் போகும் பொழுது அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அவங்கக்கிட்ட எல்லாம் கேட்கணும். நம்ம சொந்தக்காரவங்களுக்கு எதனா ஒன்று செய்யணுன்னா கூட நம்ம அவங்கக்கிட்ட கேட்கணும். எல்லாமே சம்பாதிக்கிற பெண்களுக்கும் தான் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது சிறு சிறு பரிகாரங்கள் நம்ம வீட்லேயே, நம்ம வீட்டில் ஒரு மாறுதல், நம்ம இந்த வீட்டில் இந்த வீடு வீட்டில் இருக்கும் போது அந்த ஒரு நிம்மதி நமக்கு இருக்கணும் இல்லைங்களா? ஒரு வார்த்தை கேட்கலனாக்கிற ஒரு வார்த்தை என்னம்மா சொல்லு, ஆ சரி ஓகே நீ செய்யி, உன் அவங்க கிட்ட நம்ம கிட்ட அந்த விஷயத்த சொல்லி நீ செய்யி இதை அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒரு அதில் ஒரு அலாதியான ஒரு பிரியம் இருக்கும் இல்லைங்களா? சாப்பாடு செஞ்சால் கூட உப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஏதாவது ஒரு குறை சொல்லி அது மூலியமாக ஒரு சண்டையை ஏற்படுத்துறது. இது பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் நம்ம நினைப்போம், யாராவது என் கணவரை பிரிக்கிறதுக்காக இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டாங்களோ, என் கணவருக்கு என் கணவரை என்கிட்டருந்து பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, இல்லை பிரிச்சிட்டாங்களோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எப்பவுமே இரவு நேரத்தில் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அதீத பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அது என்னது செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கணவர் வீட்டில் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நிறைய பேர் இது கூட என்கிட்ட கேட்குறீங்க, அம்மா என் கணவர் வெளிநாட்டில் இருக்கிறாருமா அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் சப்போஸ் அவ அவர் வீட்டில் இருந்துட்டு செஞ்சாலும் பலன்தான், ஆனால் இல்லாமல் செஞ்சாலும் அதற்குரிய பலன்தான். என்னென்னா, ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, நடு ஹாலில் உக்காந்துக்கோங்க. உக்காந்துக்கிட்டு பெரிய கட்டி ஒரு பெரிய சைஸில் பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்துக்கு அதீத பலன் உண்டு. ஏன்னா அந்த இடத்துல நிம்மதி இருக்கும். பச்சை கற்பூரம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் நிம்மதி பெருகும். பச்சை கற்பூரத்தை அந்த அகலில் வச்சிடுங்க, அதை ஏற்றுங்க. கையில் கொஞ்சம் சோம்பு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மனதார எந்த அளவுக்கு நீங்கள் மனசார என் கணவர் என் பேச்சை கேட்க வேண்டும், என் கணவர் எனக்கு நான் சொல்லி என்னை மதிக்காமல் நடக்கிறாரு, என்னை இழிவாக பேசுகிறாரு, என்னை வந்து மற்றவங்க எதிர்க்க விட்டு கொடுத்து பேசுகிறாரு இப்படின்ற போது அந்த சோம்பு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அதீத அந்த ஈர்க்கிற தன்மை, அந்த வசியப்படுத்துகிற தன்மை இந்த பச்சை கற்பூரத்துக்கும் உண்டு, இந்த சோம்புக்கும் உண்டு. ஓகேங்களா? நம்ம எப்பவுமே நீங்கள் நினை நினைக்கலாம், என்னம்மா இந்த பச்சை கற்பூரத்தை எரிக்க சொல்கிறீங்களே, நல்லதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். என் தவறு எதுவும் கிடையாது. அக்னி தேவனுக்கு இரையாக்குறோம், அவ்வளோதான். நம்ம எது ஒன்றுமே அக்னி தேவனுக்கு இரையாக்கிடுறோம்னு நம்ம மனசில் நினச்சிக்கோ. அகல் விளக்கில் பச்சை கற்பூரத்தை ஏற்றி மனசார உங்களுக்குள்ள பிரச்சனையை அந்த க பச்சை கற்பூரம் எரியும் போது சொல்லுங்கள். இந்த சோம்பை கையில் வச்சுக்கிட்டும் சொல்லுங்கள். இந்த சோம்பை அந்த கற்பூரத்து மேலே போடுங்க. அந்த எரியிற கற் பச்சை கற்பூரமும் இந்த சோம்பும் சேர்ந்து எரியும் பொழுது அந்த இடத்துல ஒரு நிம்மதி பெருகும். அந்த இடத்துல நம்ம வீட்டில் ஒரு அருமையான ஒரு சூழல் உருவாகும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். ஒரு நாள் இன்றைக்கி செய்யுங்க, இன்றைக்கேன்னு இல்லை, என்றைக்கு வேணாலும் செய்யுங்க. இன்றைக்கி செய்யணும் நாளைக்கு செய்யணும்லாம் கிடையாது. என்றைக்கெல்லாம் உங்கள் மனசுக்கு கஷ்டமாகுதோ அன்றைக்கெல்லாம் இதை நீங்கள் எரித்து பாருங்கள். மறுநாள் காலையில் அந்த ஒரு நிம்மதி என்பது நம்ம வீட்டில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாறி.